நம்ம பார்க்க போகிற low class market versus high class market தான் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க, வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காயமா வெங்காயம், தக்காளிமா தக்காளி, தோட்டமா தோட்டம், மாங்காமா மாங்காய், இஞ்சிமா இஞ்சி.
வாங்கணும். சரி, இது ஒரு கால் கிலோ போடுங்க வெங்காயம்.
எங்க வேணுமா? வெங்காயம் கால் கிலோ பதினஞ்சு ரூபாம்மா.
பதினஞ்சு ரூபாயா? சரி போடுங்க.
ஆமாம்மா. ஓகேம்மா. நீங்கள் நல்லா பார்த்து போங்கம்மா.
இதில் போட்டு கொடுங்க. நீங்களே நல்லதை பார்த்து இதில் போடுங்க. ஆர்கானிக்காக இருக்குமா?
எ ஆமாம்மா.
ஹலோ, ஆமாம் ஆமாம், மார்க்கெட்டில் தான் வந்திருக்கேன். ஓகே, வாங்க போகலாம்.
அம்மா.
அப்படியே மாங்காவும் போட்டுருங்க, சவு சவு போட்டுருங்க, இஞ்சும் போட்டுருங்க, தக்காளியும் போட்டுருங்க.
மாங்காய் பத் மாங்காய்ம்மா பெருசாக இருக்கிறனால பத்து ரூபாம்மா.
சரி போடுங்க. நான் ஒரு ஃபோன் கால் பேசிட்டு வரேன்.
தோட்டமும்
ஹலோ, ஆ ஆமாம், சவு சவு இஞ்சுமா?
ஓகேம்மா.
சரி வாங்க, இஞ்சும் ரெண்டுத்தையுமே போட்டுருங்க.
இஞ்சி ஒன்று அஞ்சு ரூபாம்மா, ரெண்டு பத்து ரூபாம்மா.
ஓகே
கவுத்தா ஒன்று பத்து ரூபாம்மா.
ஓகே. அது என்ன விதைகள்லாம் வச்சுருக்கீங்க?
இது வந்து இது காம்பரம் மரம்மா.
தக்காளி போடுங்கம்மா. எத்தனை தருவீங்க?
ஒன்று பீமா மீனா காட்டுமா, ஒன்று அஞ்சு ரூபாம்மா.
சரி தாங்க, ஒன்றே ஒன்று ஃப்ரீ. சரி தாங்க, எனக்கு அதுவும் வேணும்.
ஏன் வேணுமா?
ஒன்று ஃப்ரீ நீங்கள், மீதி எவ்வளோ இருக்கோ அதெல்லாம் தாங்க. அந்த ஒன்று ஃப்ரீயை தாங்க.
ம். மீதி ஆறு வரை இருக்குமா? ஆறு வரை ஒரு மூணு மரம் அஞ்சு ரூபாம்மா. எங் ஆறு வரை இருபது ரூபா, பத்து ரூபாம்மா.
ஓகே, மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
மொத்தம்
எனக்கு இந்த சவுச்சவும் சேர்த்து போட்டுடுறீங்களா?
ஓகேம்மா, காட்டுங்கம்மா.
வேணாம் வேணாம், அந்த சவுச்சவை எடுத்துட்டு எனக்கு இந்த சவுச்சவை தாங்க.
ஓகேம்மா. இது பத்து ரூபாம்மா. வெங்காயம் கால் கிலோ பதினஞ்சு ரூபாம்மா. அவ மாங்காய் ஒன்று பதினஞ்சு இருபது மாங்காய் கால் கிலோவும் இருபது ரூபாம்மா.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு
வெங்காயம் கால் கிலோ பதினஞ்சு ரூபாம்மா. அப்போ முப் முப்பது முப்பத்தஞ்சு ரூபாம்மா.
மொத்தத்துக்கேவா?
முப் முப்பத்தஞ்சு ரூபாம்மா. இதெல்லாம் கேட்டால் பத்து ரூபாம்மா. நாற்பத்தஞ்சு ரூபாம்மா.
ஓகே,
இந்தாங்கம்மா.
thank you.
வெல்கம்மா.
ஆர்கானிக்காக இருக்குமா?
ஆமாம்மா, இப்போ தான் எடுத்து வந்துருமா.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு நீங்கள்?
நாற்பத்தஞ்சு ரூபாம்மா.
இந்தாங்க நாற்பது ரூபா, முப்பது ரூபா இருக்குது. நான் மீதி பதினஞ்சு ரூபா ஜிபே பண்ணுறேன்.
ஓகேம்மா.
போர்டு இருக்கா?
போதும்மா. நம்பராம்மா nine three eight five eight seven six three two நைன்மா.
சொல்லுங்கள். வந்துருச்சா பாருங்க.
ஆ பண்ணிங்கம்மா.
ஓகே, ரொம்ப எனக்கு இந்த ரெண்டு விதையும் போட்டு கொடுக்குறீங்களா?
ஓகேம்மா. ஓகேம்மா.
இது ரெண்டு எவ்வளோ?
பத்து ரூபாம்மா. ம். அம்மா அம்மா, பத் போன பார்த்தா விட்டு போச்சிங்கம்மா. அம்மா, போன பார்த்தா விட்டு போச்சு.
ஆ, என்னாச்சு?
போன பார்த்தா விட்டு போச்சு.
ரொம்ப நன்றி, ரொம்ப தேங்க்யூ, ரொம்ப தேங்க்யூங்க.
வெல்கம்மா. ஓகேம்மா. Okay.
Onion, tomato, tamarind seed, mango, chow chow, ginger. Onion, tomato, mango.
இருங்க, ஆனியன் எனக்கு ஒரு டூ கேஜிஸ் போடுறீங்களா?
அழுகி போன வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா. ஆ, ஆ, அழுகி போன வெங்காயம் ஒரு கிலோ ஐநூறுரூவா.
என்னங்க இப்படி இவ்வளோ விலையா சொல்கிறீங்க? சரி, இந்த ஒரு வாங்க.
This mango is big, so this is thousand rupees.
என்ன இவ்வளோ சொல்கிறீங்க?
This is high class market.
come அதுக்கு இவ்வளோ சொல்லுவீங்களா?
ஹை கிளாஸ் மார்க்கெட்னா இதுதாம்மா.
இது
இது ஒன்று ஐநூறுரூவா.
ஒன்று ஐநூறுரூவாவா?
ஆமாம்,
நீங்கள் விவசாயிகள் கிட்ட இருந்து எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நான் விவசாயிக்கிட்ட தான் வாங்கினேன், இம்போர்ட் பண்ணி வாங்கினேன்.
சரி, இந்த ரெண்டே ரெண்டு தக்காளி
ரெண்டே ரெண்டு தக்காளி ஆயிரம் ரூபாம்மா. ஒரு தக்காளி ஐநூறுரூவா.
என்ன இப்படி சொல்றீங்க?
இதை இப்படிலாம் ரேட்டு ஹை கிளாஸ் மார்க்கெட்னா.
இஞ்சி
ஒரு ஒரு இஞ்சி அஞ் ஐநூறுரூவா.
ஒரு நிமிஷம் ஃபோன் வருது. ஹலோ, இங்கே ஓவரா விலை சொல்கிறாங்க, நான் என்ன வாங்குறது? இஞ்சி மட்டுமா? சரி, இஞ்சும் ஒரு சோச்சவும் வாங்கிக்கிறேன். ஓகே, இஞ்சி ஒன்று தாங்க. இஞ்சி ஒன்று எவ்வளோன்னு வைங்க.
ஐநூறுரூவா.
கொஞ்சம் ஒரு முந்நூறுவாயே தாங்க வைங்க.
ஹை கிளாஸ் மார்க்கெட், பேரம் பேச முடியாது.
அதுக்கு நீங்கள் ஓவராக விலை சொல்கிறீங்க.
அவங்களாம் ஏழுநூறுவாய்க்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க.
சரி, ஐநூறுரூவாயா? சரி, நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ,
ஒரு சோச்சோ எவ்வளோ?
ஒரு சவுச்சவை எழுநூற்றம்பது ரூபா.
ம், எழுநூற்றம்பது ரூபாயா? மொத்தம் எவ்வளோ ஆச்சுங்க?
ஒரு சவுச்சவ் ஒரு இஞ்சி சேர்த்து five hundred plus seven fifty, thousand two fifty.
அது கூட நீங்கள் நான் ஆனியன் வாங்கினேன்னா ஒரு ரெண்டாவது சேர்த்து போட்டு கொடுங்க.
ஃப்ரீயாக தர முடியாது. ஒரு வெங்காயம் ஐம்பது ரூபாங்க, அதனால ஃப்ரீயாக தர முடியாது.
சரி, ஒரு ஒரு வெங்காயமும் சேர்த்து தாங்க. அது எவ்வளோ ஆச்சு? அப்புறம் எனக்கு வந்து இது ஒரு சின்ன இது மட்டும் வேணும்.
அது ஐநூறுரூவாங்க ஒன்று.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
அது ஒரு ஐம்பது ரூபா, ஆயிரத்தி முந்நூறு.
இதுவும் வேணும்.
ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு.
போர்டு இருக்கா? ஜிபே போர்டு?
ஜிபே போர்டில் நம்பர் தான்.
சொல்லுங்க.
Eight two two zero nine four seven eight one eight.
வந்துருச்சா பாருங்க.
ஆ, வந்துடுச்சு.
போட்டுக்கோங்க. இதுக்கு ஒரு பேக்காவது கொடுக்கலாமே நீங்க.
ஆ, இது பேக்குனா ஒரு ஆயிரம் ரூபாங்க இன்னும் எக்ஸ்ட்ரா. ஏ, இங்கே வா, இங்கே காசு விட்டு போயிருக்க.
Thank you. இப்போ நீங்கள் வந்து ஹை கிளாஸ்க்கும் லோ கிளாஸ்க்கும் மார்க்கெட்டுக்கு நல்ல வித்தியாசம் பார்த்துருப்பீங்க. ஹை கிளாஸ் மார்க்கெட்டில் ஒரு வெங்காயம் ஐம்பது ரூபான்றாங்க, இந்த ஒரு வெங்காயம் ஐம்பது ரூபான்றாங்க. ஆனால் லோ கிளாஸ் மார்க்கெட்டில் கம்மியாக சொல்கிறாங்க. இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் எடுத்த வீடியோவில் அதே மாதிரி ஒரு நிமிஷம் இருங்க, தள்ளிடாதீங்க. வேறு எங்கள் சேனலுக்கு யார் யாரோ எதோ ஏதோ போடுறாங்க. எங்கள் சேனலுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம்.
கஷ்டப்பட்டு கீழே போகிறோம்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் ஒரு லைக்காவது போடலாம்ல.
போங்க.
அறுபத்தி ரெண்டு சப்ஸ்கிரைப் மேலே போகவே மாட்டேங்குது.
ஆமாங்க.
உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் கேஷ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
உங்கள் உங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் லைக்காவது பண்ணுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா அதே மாதிரி கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க.